இப்போ ஃபஸ்ட்டு மலையை முடித்து கடந்து போயிட்டுருக்கிறேன். வீடியோ போட முடியல. ஃபஸ்ட்டு மலையே கடுமையாக இருந்தது. ரெண்டாவது மலை ஏறி கடந்து போயிட்டுருக்கோம். பாதைகள் வேறு லெவலில் இருக்குது. போன வீடியோவில் சொல்லியிருக்க வீடியோவில் தான், அதுக்கு முன்னாடி வெள்ளியங்கிரி வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இது நாலாவது டைம் போகிறேன், அதனால் போட்டுட்டு போயிட்டுருக்கேன். வா நீ
நானும் வர்றதா?
ஆ
குச்சை பிடிச்சி நடக்கிறது பெருசு ஜி. இது வேறையா?
நான் தெரிய மாட்டேன் போல இருக்குது. ம் போதும். கீழே எடுத்துகிட்டு வந்திருக்கிறவரா? டவர் இல்லை. பன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம் காய்ஸ். பன்னு தான் இப்போ போயிட்டுருக்குது. ஜாம் போட்டு இப்போ தான் கடையெல்லாம் இருக்குது, ஆனால் மூடி இருக்குது. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி. நாம் பன்னு கின்னு ஜாமான் எடுத்துகிட்டு வந்துட்டா முடிஞ்சு போச்சு வெள்ளியங்கிரிக்கு. அதே சைடும் ம் வேறு ம் ஆ போகணுங்க. பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு நடந்து வந்துட்டுருக்குறோம்.
ஆ துண்டு நீர் அது கீழே இறங்கினா அப்படியே கீழே.
ஃபுல்லாக ஸ்டெப்பு சதுரிங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
வர்றவங்களை பயப்படுத்துற கோலத்தனமான மனுஷன். என்ன?
ஓம் நம சிவாய. பாருங்க, இது அந்த திண்ணூர் மலை சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் திண்ணூர் நோண்டி நோண்டி குழி பண்ணி வச்சுக்கிறாங்க. பாருங்க, அந்த லைட்டு பாருங்க, அங்கேருந்து வந்துட்டுருக்கோம். சரிதா, மேலே ஏறிட்டுருக்கேன். சாமி நிழலோட தெரியுதா? ஆமாம், பாதைகள் கரடு முரடான பாதைகள். சத்தம் கேட்குதா? அந்த சத்தம் இப்போ தெரிய போகிறோம். ஹைட்டு ஏறிட்டோம், ஹைட்டு வந்துட்டோம் சாமி. ஆ ஆ வந்துட்டோம். பாதி பார்க்கலாம் மலை. அங்கே பாருங்க, பனிமூட்டம் தெரியுதா? இன்னும் அங்கே தான் தாண்டி போகணும். மேலெல்லாம் போயிட்டுருக்காங்க, போகிறவங்க போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கோம். நான் அப்புறம் எடுத்து சொல்கிறேன். காய்ஸ், ஓம் நம சிவாய. இப்போ பாருங்கள், சாமியை காட்டுறேன். அந்த மலைக்கு தான் ரீச் ஆக போகிறோம். அங்கே பாருங்கள், தெரியுதா? நேராக பாருங்கள், அதுதான் தெரியுது பாருங்க. அங்கே தான் Velliangiri Malai அமைஞ்சிருக்கு. அந்த மலைக்கு தான் போகணும். இன்னும் அதுக்கே இன்னும் ரெண்டு மலை கடந்த மாதிரி போவோம். கீழே டவுன் இறங்கி மேலே ஏறணும். அங்கே பார்த்தா நம்ம சாமியை பார்த்துட்டோம்னு அர்த்தங்க. சாமியை கரெக்டாக பார்க்குறோம். இது நாலாவது வருஷம். வருஷம் வருஷம் வந்து கண்டிப்பாக சாமியை பார்த்துட்டு போவேன். அதுவும் போன மாதம் போன வருஷம் சித்திரை ஒன்றுக்கு வந்தேன். இப்போ பங்குனி முப்பத்தி ஒன்றா அந்த நாளுக்கு வந்திருக்கேன். ஒரு நாள் முன்னாடியே வந்தாச்சு. பௌர்ணமின்னு சொன்னாங்களா, அதனால் பார்த்துடலாம் சாமியை பார்த்துடலான்னு வந்தேன். நீங்களும் இது மாதிரி விசேஷ நாளில் வாங்க, ஒரு நல்லது பிறக்கும். எனக்கும் நல்லதே நடக்குது, உங்களுக்கும் நல்லதே நடக்கும் கண்டிப்பாக. ஓகேவா? எல்லோரும் பாருங்கள், விலை விறங்கி ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க கொஞ்சம் கீப் அப் பண்ணி டேப்லெட் எல்லாம் முயற்சி பண்ணி எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் வராதிங்க. கொஞ்சம் மூச்சு வாங்கும் எல்லாத்துக்கும். எனக்கே மூச்சு வாங்கி தான் உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். இது உங்களுக்கு வாய்ஸ் கேட்குதான்னு எனக்கும் தெரியல. மூச்சு வாங்குது. ஏ இப்போ சாமி பக்கத்தில் போய் பார்த்துடலாம் காய்ஸ். நாம் வெள்ளியங்கிரியை உங்களுக்கு காட்ட போகிறேன் சாமியை.
காலையில் ஏழே முக்கால் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மணி ஒன்பதே கால் ஆயிடுச்சுங்க. ரெண்டு மணி நேரம் நடந்து வந்துட்டோம், பக்கம் வந்துட்டோங்க. காய்ஸ் இங்கே பாருங்கள் காய்ஸ், சாமியோட அழகே வேறு லெவல். சாமி சிவன்னா அழகு தான். அங்கே பாருங்கள் சாய்ஸ், அதுதான் ஏழாவதோட மலை. ஓ நமச்சிவாய.
ஃபோட்டோ எடுக்கணும். இதே இல்லாமல் எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க.
இது என்ன கலக்குறீங்க?
ஆ
எனர்ஜி ட்ரிங்கா?
மாவா
எனர்ஜி எனர்ஜி.
சரி சரி, கலக்குங்க கலக்குங்க.
ஜி என்ன
ஆளுக்கு சிப்பு சிப் அடிக்கணும்.
ஜி என்ன ஜி என்ன ஜி என்ன
கண்டிப்பாக. என்ன சாப்பிட்றீங்க?
ஜி என்ன ஜி ஜி என்ன இது வந்து ஓரல் ஒரு கதை சொல்லிட்டு
ஓரல் தானா?
ஜி நான் வந்து வேட்டி கட்டிட்டு இருக்கிறேன்
எல்லாத்தோட மூணு பேர் நாங்கள் நல்லா நாலு பேர் இன்ட்ரெஸ்டாக ஏறிட்டு இருந்தோம்.
ம்.
தம்பி ஒரு சொதப்பல் பண்ணான்.
எங்கப்பா எங்கே பாட்டு இந்த பேசி கேட்டு.
பிபி ஊதிட்டு இருக்கிறான் அப்பதான் ஜூஸ்ல.
ம்
தம்பி தூக்கிட்டு வர்றது வேலையா போச்சு. எப்பயே சாமி பார்த்துட்டு கீழே இறங்குறத.
உன்னை அப்பயே அப்பயே பாரு, தூக்கிட்டு வச்சு விட்டு ஓடி போயிட்டான் உடனே.
அதுதான்.
இன்னும் ஏழாவது மலையை பார்த்துட்டோம்.
எது போட்டாலும் வேலையை செய்ய மாட்டேங்குது.
ம்
சொனையில் குளிச்சுட்டு
அப்படிதான் இருக்கு.
வாங்க
இது என்னங்க
சாமியை பார்க்க போகிறோம்.
வாங்க, இப்படியே போயிடலாம் போடலாங்கிறீங்களா? இல்லை சாமி பார்த்துட்டான்.
சாமியை பார்த்துட்டு
இது ஒரு மூணு கொடுங்க.
ஜி நான் இங்கேருந்தே சாமி கும்பிட்றேன் ஜி.
ஏய் ஒரே மலை தான் முடிஞ்சுது.
தண்ணி பாருங்க, கொஞ்சம் தான் இருக்குது தண்ணி.
பா தம்பி.
அங்கே சேனலில் பிடிச்சிடலாம்.
ஜி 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 கொஞ்சம்
எவ்வளோ ஹைட்டாக இருக்குது தம்பி, இறங்க முடியாது, இறங்கிறீங்க.
எப்போ தெரியும்
ஆ
மறுநாளைக்கு சாப்பிட்டது. அவன் முண்டா மணியோட இருக்கிறதெல்லாம் எடுக்கிறியா?
இல்லை பசங்க, இரு மாட்டிச்சு. ம் ம் எடு எடு.
இல்லை எடுத்துட்டு வா எந்த ஆங்கிள்.
ம் வந்து வந்து
அப்படி எடுக்கல, இப்படியே எடுக்கணும்.
சரி போ.
போலீஸ் போலீஸ் பேசுகிறேன்.
ஐஸ் இங்கே பாருங்க, ஏழாம் மலை பக்கம் வர போகிறோம். ஆறாவது மலை சோனையில் குளிச்சுட்டு தான் நம்ம ஏழாவது மலைக்கு போக போகிறோம். ஒரு குளியல் இருக்குது.
நான் எவ்வளோ தூரத்துல இருந்து வந்துட்டுக்கிறோம் பாருண்ணா.
பாருங்க, முடியாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு சிவனை பார்க்க வந்திருக்கோம் நாங்கள். எல்லாத்துக்கும் அருள் உண்டுன்னு. ஜி ஆ ஆமாம், G Sivan web travel.
YouTube channel என்ன YouTube channel bro? இப்போ இது போடுங்களா லைவ்?
ஆ ஆமாம் ஜி, கொடுத்துட்டா போதும். ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க, அவ்வளோதானா?
ஹாய், இதோ இருங்க இருங்க வரேன். கீழே கீழே கிஷோரே, என்ன பேசலாம்? ட்ரெக்கிங் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன சேனலா?
காஞ்சிபுரத்துலேருந்து வரோம் நாங்கள்.
ம்
ரொம்ப ரொம்ப கடினமான பாதையாக இருக்குது. ஒன்றா ஆறாவது மலை தான் வந்திருக்கோம்.
ம்
ஏழாவது மலை வந்து இனிமேல் தான் ஏற போகிறோம். கீழே ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு இனிமேல் தான் ஏறணும்.
ம் காலைல எத்தனை மணிக்கு ஏறுனீங்க?
காலையில் ஒரு நாலு மணி நாலு மணிக்கு ஏறணும். நாலு மணிக்கு ஏற ஆரம்பிச்சு.
நாலு மணிக்கு ஏற ஆரம்பிச்சிங்களா?
ம் ஆமாம், இப்போ தான் போயிட்டுருக்கு.
சரி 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 ஜி, பார்ப்போம்.
குளிச்சுட்டு அப்படியே சாமி சிவனை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரேன்.
ம் okay G.
Okay, bye bye.
ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா. இங்கே தான் அந்த சொனை. இந்த சொனை பாருங்கள், நீர் எல்லா பட்டு பட்டு இங்கே வந்திருக்கு. இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த அந்த இடம் கிராசிங், கிராஸ் ஆக போகிறோம் அந்த சொனையில். அந்த சொனையில் நம்ம குளிச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு சாமி, சிவன் சாமி இருக்கார். அவர் அருள் பட்டுட்டு நம்ம இங்கேருந்து கிராஸ் ஆக போகிறோம். இந்த தண்ணியில் நம்ம கால் வச்சுட்டு இந்த கா பாதையை கடக்க போகிறோம். பாருங்க, ஜில்லுன்னு இருக்குது. இந்த பாதையை முடிச்சுட்டு அந்த சிவன் சாமியை பார்க்க போகிறோம். இங்கே ஒரு சாமி இருக்குது. இங்கேயும் அந்த சாமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு சாமியை பார்க்க போகிறோம். ஆ அடுத்துட்டு ஆ ஆமாம், அடுத்து இந்த சொனைக்கு நம்ம குளிக்க போகிறோம்.
நான் யூடியூபா
ம் குளிச்சுட்டு போக போகிறோம் உள்ளே.
அப்படிங்கிறியா?
அருண் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணா.
ஆ என்ன என்னடா கும்மி அடிக்க போறீங்களாடா? கும்மி அடிக்க போறீங்களா?
ஏய் ஒன்றா குளிக்கலாம். போதுங்களா? போதுங்களா? என்ன பண்ற? போங்க போங்க போங்க.
தண்ணி தான் மோக்கணும் தண்ணி மோக்கணும்,
என்ன புரியல.
தண்ணி மோக்கணும்னா
போதுமா?
பாருங்க, இந்த பாதையிலலாம் அப்படியே ரெண்டு மூணு நாளும் பாதையில் அப்படியே போய் போகிறோம். பாருங்க எப்படி இதில் நான் எங்கே கால் வச்சு எங்கே ஏறி எங்கே போகிறது? சிவனை அப்படி நாங்கள் தரிசனம் பார்க்க வந்திருக்கோம். ஓகே, எங்களுக்கு என்ன கிடைக்குமோ உங்களுக்கும் அதே கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ. இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்க்கணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து தான் சிவனே அங்கே இருக்கார். நாமளும் கஷ்டப்பட்டு தான் அவ்வளோ தூரம் போய் பார்க்க முடியணும். ஓகே, அஞ்சலத்திலே பிறந்து அஞ்சு அஞ்சும் ஏழாம் மலைக்கு வந்துட்டோம். இப்போ ஏழாவது மலை சாமிக்கிட்ட பார்க்க வந்துட்டோம். இவ்வளோ நேரம் ஆச்சு, மணி பதினொன்று ஆயிடுச்சு. இப்போ அங்கே க்யூ நிற்கிது. அந்த க்யூவில் நின்று சாமியை பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சம் பேர்த்த தான் விடுவாங்க. அதான் வந்துட்டோம். இங்கே வெயிட் பண்ணி சாமியை பார்த்துட்டு போகிறதா. சத்தம் கேட்குதுங்களா?
காய்ஸ், இங்கே தான் என்ட்ரன்ஸ், கோயில் என்ட்ரன்ஸ் போகிறது இடம். அப்போ க்யூவில் நிற்கிறாங்க. அந்த க்யூ வழியாக தான் நம்ம ஒவ்வொருத்தராக போகணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான், அங்கே இடம் கம்மி டிஸ்டன்ஸ் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பேரை தான் அனுப்புவாங்க. அதனால் நாங்கள் கேங்ஸ் பசங்க ஒரு மூணு பேர் வரல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குறோம். வெயிட் பண்ணி ஒட்டுக்கா போய் தரிசனம் கட்டிட்டு பார்த்துட்டு சாமியை வரலாம். ஓகே காய்ஸ், இப்போ மணி எத்தனைனா காட்டுறேன் பாருங்கள் காய்ஸ். இதில் தெரியுமான்னு தெரில, ஃபோனில் ஃபோனில் தெரியுதா பாருங்கள். இருங்க, பத்து ஐம்பத்தஞ்சு, லெவன் ஓ கிளாக். எத்தனை மணிக்கு ஏறணும்? செவன் ஓ கிளாக்கா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஏறணும். இங்கே லெவன் ஓ கிளாக் வந்திருக்கோம் காய்ஸ். இவ்வளோ நேரமாக பொறுமையாக ஏறி வந்திருக்கோம் சாமியை பார்க்க. சாமி எப்போ பார்த்தாலும் ஒரே தரிசனம் தான், எல்லாத்துக்கும் அருள் உண்டு. ஓம் நம சிவாய. வாபா சார், வா. மணி வரிமா, மணி வரிமா, பஸ் மணி வரிமா. ம் ஓகே பஸ், நிறுத்திக்கோ, போதும் மேடம். இப்போ கொஞ்சம் ஆஃப் பண்ணு. அப்படி ஆன் பண்ணி ஒழிச்சு காட்டு பஸ் ஒன்று பஸ். நானும் கா இருக்கு ஆனில் தான் இருக்கு. அப்படி எடுத்துருவா, எதுவும் சொல்ல மாட்டேங்க. வா வா பஸ் வா, எடுத்துட்டு வா. அது எதுவும் பிடிக்காது, வா பஸ் வா.
வெள்ளிங்கிரி ஆண்டவனுக்கு அரோகரா, வெள்ளிங்கிரி ஆண்டவனுக்கு அரோகரா, வெள்ளிங்கிரி ஆண்டவனுக்கு அரோகரா.
ரோரா எடு எடு. எது எதுவும் சொல்ல மாட்டார். எது பஸ் நல்லா எடுத்துட்டு பஸ்.
சிவாய.
கொடு.
சாமி போடலாம் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சாமி எனக்கு பையன்
ரெண்டு எலுமிச்சம்பழம் மட்டும் வச்சு கொடுங்க போதும். உள்ள கனி வச்சு சாமிகிட்ட வச்சு ரெண்டு புஷ்பம் மட்டும்.
கீழே வாங்க, மேலே வச்சு விட்டாங்களே அதே தான்.
இதுதானே இது.
பையன்.